சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம வந்து லைவ் போடுறோம், பாருங்க எல்லாரும்.
வாங்க சாப்பிட்லாம். நைட் சாப்பாடு.
நைட்டு சாப்பாடு பாருங்க. இட்லி இட்லி அது கூட மீனானம்.
அப்பளம், அதுவும் மீனானம் தான். வாங்க நம்ம இட்லி வச்சு சாப்பிட்லாம்.
வாங்க மாமா, இட்லி வச்சு சாப்பிடலாம்.
சொல்லிட்டேன். ஆஹா, இட்லி சுடுதே.
அந்த மீனானத்துல லாஸ்ட்டாக மண்டை இருக்கும் பாருங்க. சப்பி யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களோ அது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்க.
வாங்க மீனாத்தை ஊற்றுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது கரியானம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் மீனானமும் ஊற்றிக்கிறேன்.
நான் ஊற்றிக்கிறேன், நீ என்ன ஊற்றுவ?
கமெண்ட் பண்ணுங்க, எங்கள் அம்மா வந்து படித்து சொல்லுவாங்கன்னு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஃபியூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்கள எங்கள் அம்மா படித்து சொல்லுவாங்க. அதுக்குள்ளே நம்ம சாப்பிடுவோம். அப்போ தான் நம்ம அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்க முடியும்.
நீங்களும் யார் யாரெல்லாம் நைட்டில் மீனானம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் எங்களுக்கு ரொம்ப தோசை பிடிக்கும். ஆனால் இட்லி தான் போட்டுருவாங்க சொல்கிறா.
அதனால் திங்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிட்டோம்.
ஆமாம், எங்களுக்கு பொடி இருக்குது வீட்டில், ஆனால் பொடியே இல்லைன்னு சொல்லுவாங்க பாருங்க. ஐயோ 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 ஐயோ.
நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது.
நம்ம இப்போ கறியாம ஊற்றிக்க போகிறோம்.
என்ன சத்தம்? Friends, few minutes,
friends, போன five minutes எங்கள் அண்ணனை பார்த்துட்டு இருங்க.
five minutes. ஒரு அருமையான சாப்பாடு. இந்த இட்லி தான் எங்கள் அத்தாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் அத்தாவுக்கு ஆப்போசிட் அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும், எங்கள் ரெண்டு பேருக்கு தோசை தான் பிடிக்கும்.
பத்து லைக் போடுங்கன்னு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எல்லாம் லைக் போடுங்க.
ஷெட்யூல் பண்ணி போட்டுருக்கியா? இல்லையா மாமி?
One minute.
அது முடியாது, வீடியோ பேசுறாங்க.
நீ வந்து உட்காரு.
ஒருத்தர் கூட பார்க்கல.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் வந்துட்டோம். எங்கள் அண்ணன் எங்கன்னு தானே பார்க்குறீங்க. எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அண்ணன் ஃப்ரெண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க, அதனால பார்க்க போயிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இட்லியில் கரியானத்தை தொட்டு சாப்பிட்டா ஐயோ ஐயோ ஐயோ
நல்லா
மாஷா அல்லாஹ், சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதில் கொஞ்சோண்டு கறியை சாப்பிட்டா
காலையில பார்த்தா ஒரு லைவ்ல அப்துல் ஃப்ரெண்டு வந்தாங்க. இப்போ எங்க போனாங்கன்னு தெரியல. யாரோ ஒருத்தவங்க அப்துல் ஃப்ரெண்டு அந்த அண்ணன் இப்போ உடனே எங்க இருக்காங்க வாங்க சொல்லுடா.
அப்துல்லோட ஃப்ரெண்டு நேற்று எங்கள் அத்தா லைவ் பார்த்தீங்களாமே, அவங்க இப்பயும் வாங்க, சீக்கிரம் வாங்க, வந்து பாருங்க. வாங்க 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 எல்லாரும் வாங்க, லைவுக்கு எல்லாரும் வாங்க. ஒரு லைக்கை போட்டு விடுங்க
சாப்பிடு சாப்பிடு. நீ என்ன பண்ண போன ம்
ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் பேசி முடிச்சாச்சு.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனை சா டேய் ஈரல்டா.
போட நான் தர மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஈரல் தர மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி ஓடுது அந்த வீடியோ எல்லாம் எடுத்து
ஒரு மூணு கமெண்ட் வந்தால் உனக்கு ஈரல். கமெண்ட் பண்ண சொல்லு,
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அஞ்சு கமெண்ட் கூட பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போதான் உனக்கு ஈரல் தருவேன்.
ம். அப்போ ஃபோன் நேரா வைக்கணுமோ?
குமாரா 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 குமாரா
இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனை?
குமாரா குமாரா.
ம்
Ma'am சொன்னேன், my mom is funny.
Friends, அதுக்காட்டி வந்துருந்தா ஆட்டியோ போட்டுரும்.
இப்போ டைமிங் ஷெட்யூல் பண்ணியா? ஷெட்யூல் பண்ணிட்டாங்க. அத்தாக்கு போகிற மாதிரி வருதுன்னு.
பார்த்தீங்களா?
Mummy, time சரியில்லை இல்லை மம்மி, அதை அப்படி தான் காட்டணும்டா. அப்படியே தனித்தனியாக போயிட்டு
சரி, உனக்கு ஓடுற மாதிரி ஓடுது. அடுத்த வாட்டி
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த வாட்டி கரெக்ட் பண்ணிடலாம்.
என்ன பண்ணுறதுன்னு ஐடியாவாக சொல்லி கொடுத்தாலும் சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறது?
ஆனால் என்ன ஒரு வருத்தமான விஷயம், அண்ணனோட ஈரல் திருடிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், என் ஈரல்
இப்போ யாராவது வந்திருக்காங்களா?
ஈரலுங்களா? ஏய் ஈரல் வா
ஏய், என்னோட
எங்க?
ஏய், யாரும் வாட்சிங்கே வரலையாடா. திருப்பி அதை எப்படின்னு மாத்துறா. வீடியோ மாரி வருதான், லைவ் மாதிரியே வரலையா? கட் பண்ணிட்டு திருப்பி போடுங்கங்கிறா.
கடுப்பு தான் ஏத்துறீங்க.
கடுப்பு தான் ஏற்றுறேன்னா என்ன பண்ணுறது? வீடியோ மாதிரி தான் ஓடுது தான். ம், வரேன் இரு.
எனக்கு புரியல.
புரியலன்னா என்ன செய்யறது? அத்தாட்ட தான் கேட்கணும் என்ன பண்ணணும்னு. அத்தா தான் சொல்லி கொடுப்பாங்க கரெக்டாக. ஃபஸ்ட்லேருந்து வர சாப்பிட்டு இரு இரு, சாப்பிடுவாங்க.